Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற சர்ப்ரைஸான விஷயங்கள் இருக்கா அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்துக்கலாம் நண்பர்களே. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் வாஸ்து நாள்ங்க. வாஸ்து பூஜை செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 7 குடையவன் ராசி அதிபதியுடன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். 4ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 5ஆம் இடத்துல சூரியன் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில மங்களமான ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்க திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இத்தனை நாள் எவ்வளவோ முயற்சி பண்ணி உங்களால வந்து திருமணத்தை நடத்த முடியலன்னா இன்னைக்கு நீங்க அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கலாங்க. உங்களுக்கு அது சிறப்பாக கைவிடக்கூடிய திருமண யோகம் சிறப்பாக அமைந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இதுங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் வாழ்க்கையில சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் உங்களுக்கு ஏற்பட்டது அப்படின்னா அதுல எடுத்தோம் கவிழ்த்தோம்னு முடிவெடுக்காம நிதானித்து பொறுமையாக முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக உங்களது முடிவு வந்து சிறப்பாக அமையுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீங்க பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போறது உங்களுக்கு நல்ல ஒரு பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை குடும்ப அமைதியை வந்து ஏற்படுத்தி தரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாள்ங்க. ஏன்னா ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகளால் இத்தனை நாள் நீங்க அவதிப்பட்டு வந்திருக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். அதனால கல்வியில நீங்கள் சிறந்த நன்மைகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. இதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இப்பொழுது நீங்கள் என்ன படித்தாலும் என்ன சப்ஜெக்ட் படித்தாலும் அதை சிறப்பாக நீங்கள் மெமரியில வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீர்றதுனால அது உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலையை உருவாக்கி தருங்க.
மாணவர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வீட்டில் குடும்ப உறுப்பினர்கள் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கான திருமண ஏற்பாடுகளையும் நீங்க தாராளமாக செய்யலாங்க. திருமண ஏற்பாடுகள் முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேதி குறிக்கக்கூடிய நல்ல ஒரு நிலைமை உருவாக்கி தரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் ரொம்ப திருப்தியான சூழல் உங்களுக்கு ஏற்படுங்க. வேற லெவலில் சந்தோஷமாக உங்கள் அலுவலக பணிகளை மேற்கொள்வதற்கான நல்ல திருப்தியான மனநிலை உங்களுக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாள். எந்த அளவுக்கு உழைப்பை நீங்க போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால புத்துணர்வோடு உங்களால் இன்னைக்கு வேலை செய்ய முடியுங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்கணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் வித்தியாசமான மாறுபட்ட அப்ரோச்சை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் மாறுபட்ட அணுகுமுறையின் மூலமாக பல பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு காணக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே சிறந்த ஒரு நாள்ங்க. புதுமையான நிறைய விஷயங்களை நீங்க கத்துக்கணும் அல்லது செயல்படுத்தணுங்கிற ஆர்வத்தோடு செயல்படுறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இது வரைக்கும் மனதார உங்களுக்கு இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாமே, டயர்ட்னஸ் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் வந்து சேரும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய மிகச்சிறப்பான நல்ல ஒரு புத்திசாலித்தனம் காரணமாகவும் உங்களுடைய உழைப்பின் காரணமாகவும் நல்ல அங்கீகாரத்தை பெற்று நீங்கள் சிறந்த நிலைக்கு உயரக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்கள். இன்றைய தினம் காயம் எதுவும் ஏற்படாத வண்ணம் நீங்கள் பாதுகாப்பாக உங்களுடைய வேலையில செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நேராக நிமிர்ந்து உட்காருவது போன்றவற்றையெல்லாம் செய்வது, தியானம், யோகா போன்றவற்றை செய்வதன் மூலமாக உங்கள் பர்சனாலிட்டி மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆரோக்கியம் உங்களது நம்பிக்கையை வந்து மேம்படுத்துவதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுங்க. எந்த விதமான ரிஸ்கான வேலைகளும் இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. அனைத்து விதமான வாக்குறுதிகள் நீங்கள் கொடுத்தாலும் சரிங்க. மேலும் நிதி பரிவர்த்தனை எது நீங்கள் செய்தாலும் சரி, டிரான்சாக்ஷன் எது பண்ணாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக பணம் சம்பந்தமான விஷயங்களை கையாள வேண்டுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில மிகச்சிறந்த ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. உங்களது பெற்றோரின் ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதைக்கு செல்லும். அதனால சந்தோஷமான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப ஸ்மூத்தாக இன்னைக்கு ஹேண்டில் பண்ண முடியுங்க. அதற்கான திறமை இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பல திட்டங்கள் வந்து உங்களுக்கு செயல்படுத்த நினைச்சீங்க அப்படின்னா எதிர்பார்த்தபடி நல்ல ஆதரவை பெற்று நீங்கள் உங்களோட திட்டங்கள் அனைத்துமே செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க அலுவலக பணிகளில் நீங்க மற்றவர்களை ஹேண்டில் பண்ணும்போது, சக ஊழியர்களை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையோட எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியங்க. கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியதும் அவசியம். எனவே அலுவலக பணிகள் அதன் மூலமாக இன்னும் சிறப்பாக மாறுங்க. சிலருக்கு நீண்ட தூர பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த பயணங்கள் கொஞ்சம் கடினமானதாக இருக்கலாம். ஆனால் அந்த பயணங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த பெனிஃபிட் வந்து வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். உங்களது பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் நல்ல ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை இன்னைக்கு காத்திருக்குங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமையும். திருமண வாழ்க்கை இதுவரை இல்லாத அளவுக்கு மேலும் நல்ல முன்னேற்றத்தை சிறப்பை பெறுவதை நீங்கள் உணர முடியும். எனவே உங்களது பெற்றோர் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடுவது நல்லதுங்க. சிலருக்கு நல்ல செய்திகள் தொலைபேசி வழியாக வந்து சேரும். அது அனுகூலமான செய்தியாக இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
இப்பொழுது உங்கள் இல்லத்துல இருந்து திருமணங்கள் நடத்தணும் அப்படின்னா அதற்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். சிறப்பாக கை கொடுங்க. உங்களுக்கு வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வந்து சேருங்க. எனவே அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. உங்கள் வசதி வந்து பெருகும். தொழில் முன்னேற்றத்திற்கு உங்களது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நல்ல பரிபூர்ணமான உதவி செய்வாங்க. எனவே அது உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல ஒரு உதவிகரமாக அமையும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். தேவையான உதவிகளை உங்கள் நண்பர்கள்ட்ட நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படலாம். அதில் தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணிக்கலாங்க. அது உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 7 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப உறுப்பினருடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக அமைகிறதுனால குடும்பத்தோட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. அலுவலக பணிகளில் மன திருப்தி ஏற்படக்கூடிய வகையில் எல்லாருமே ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே உங்கள் பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். நல்ல அங்கீகாரம் உங்கள் உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மன திருப்தியான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வந்து பழைய பிரச்சனைகள் வந்து நாட்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் தீர்க்கறதுக்காக நீங்கள் வித்தியாசமாக யோசித்து மாறுபட்ட அணுகுமுறைகளை ஏற்படுத்தி தருவது நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. நிறைய விஷயங்களை புதுமையாக கற்றுக்கணும் அல்லது செயல்படுத்தணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால புதுசாக நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து ஆர்வம் செலுத்தி கற்றுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய சோர்வுகள், டயர்ட்னஸ் எல்லாமே நீங்கிவிடும். அதனால புத்துணர்வு பெறுவீங்க, உற்சாகமாக செயல்படுவீங்க. ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகளும் இன்னைக்கு நீங்கிவிடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் போடக்கூடிய அந்த உழைப்புக்கு உண்டான நல்ல அங்கீகாரம் இத்தனை நாள் கிடைக்காம இருந்தால் அந்த நிலைமை மாறி இப்பொழுது எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஆனால் வாழ்க்கைக்கு முக்கியமான சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இல்லாமல் நிதானித்து யோசித்து பொறுமையாக இருந்து முடிவெடுத்தீங்கன்னா அது சிறப்பான முடிவாக அமையுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.